யாவருக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள். Welcome to Ranjis flavours. Hello friends, இன்றைக்கி ஒரு unique and very tasty puri நான் செஞ்சுருக்கேன். இது எந்த வச்சு செஞ்சுருக்கேன்னாக்க பட்டாணி, ஃப்ரெஷ் பட்டாணியை வச்சு நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Let us start now. இந்த Peas masala puri ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெளியில் கிறிஸ்பியாக அண்டு உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம இதில் எல்லா மசாலாவும் சேர்த்து செய்கிறதுனால அதோட டேஸ்ட்டு இன்னும் என்ஹான்ஸ் ஆகும். இது வந்து குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸில், நம்ம டிஃபனில் அது மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இந்த Poori செய்யறதுக்கு 1 கப்பு ஃப்ரெஷ் பட்டாணி நான் எடுத்திருக்கேன். அதை மிக்சியில் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் இஞ்சி, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, இதெல்லாம் சேர்த்து நம்ம பேஸ்ட்டாக தண்ணி விட்டு அரைக்க போகிறோம். இப்போ பட்டாணி அரைக்கும் போது நம்ம எவ்வளவு தண்ணி வேணுமோ கொஞ்சமாக மினிமமாக விட்டு, ஃப்ரெஷ் பட்டாணிங்கிறதுனால கொஞ்சம் குறைச்சி விட்டால் கூட போகிறோம். ஆனால் பேஸ்ட்டாக அரைக்கணும். இப்போ சப்போஸ் நீங்கள் ஃப்ரீசர்லேருந்து எடுத்து பட்டாணி வச்சா அதை ரூம் டெம்பரேச்சரில் வச்சு அதில் கொஞ்சம் குறைச்சி நீங்கள் தண்ணி விட்டு அரைக்கணும். நல்லா பேஸ்ட் ஆகணும். அதில் ஒரு பட்டாணி கூட அதில் அரையாமல் இருக்கக்கூடாது. அதை கரெக்டாக நம்ம பார்த்துக்கணும். இதில் வந்து 1 கப்பு நான் கோதுமை மாவு போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் ஜீரகப்பொடி, வறுத்து அரைச்ச ஜீரகப்பொடி அண்டு ஓமம் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதை வந்து நல்லா நம்ம க்ரஷ் பண்ணி அதில் போடணும். அப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு அண்ட் எள்ளு 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் ரவை, அதுவும் சேர்த்து நம்ம மாவு பசையணும். இதில் தேவைக்கேற்ப உப்பு, அப்புறம் கசூரி மேத்தி அது ஒரு 1/2 டீஸ்பூன் நல்லா க்ரஷ் பண்ணி நான் போட்டிருக்கேன். அப்புறம் மிளகாப்பொடி அதுவும் 1 டீஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் கலந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஒரு 2 டீஸ்பூன் ஆயிலும் போட்டிருக்கேன் அதில். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா நம்ம ஒரு டோ, டைட்டு டோ தயார் பண்ணணும். இதில் வந்து 1 டீஸ்பூன் நான் ரவை போட்டதுனால இந்த Poori வந்து வெளியில் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து இந்த பட்டாணினால் அது சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா நம்ம பிசைஞ்சு அதை டோ தயார் பண்ணுறோம். ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் நான் இதில் கோதுமை மாவு போட்டிருக்கேன். கொஞ்சமாக அது தேவைப்பட்டது, அதுக்காக போட்டிருக்கேன். கொஞ்சம் ஆயில் விட்டு இதை ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் பண்ண வைக்கணும். நல்லா அதை மூடி வைக்கணும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம Poori இதை செய்யலாம். இதை மாவு பசையும் போது ஒன்று மட்டும் கவனமாக இருக்கணும். அதில் ஒரு முழு பட்டாணி கூட இருக்கக்கூடாது, நல்ல பேஸ்ட்டாக இருக்கணும். இந்த மாவு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நான் இதை எடுக்கிறேன். இதை வந்து நம்ம பாதியாக பிரித்து இதில் பெரிய உருண்டையாக எடுத்து அதை ஒரு பெரிய சப்பாத்தி மாதிரி நம்ம இதில் இடப்போகிறோம். கொஞ்சம் மாவு தோச்சுண்டு அதில் இடப்போகிறோம். இதை தோட்டு சின்ன சின்ன பூரியாக நான் இதை கட் பண்ண போகிறேன். ஒரு சின்ன மூடியை வச்சு பெருசாக நான் இட்டிருக்கேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணலாம்.
இப்போ இதை ரவுண்டு ஷேப்பில் நான் கட் பண்ணுறேன். ஒரு டப்பா மூடி எடுத்து நான் இந்த மாதிரி கட் பண்ணுறேன். இதை வந்து நம்ம மிச்ச மாவை திருப்பியும் அதே மாதிரி இட்டு நம்ம அதை ரவுண்டாக அதை கட் பண்ண போகிறோம். Poori சைஸில் இது மாதிரி பண்ணாக்க கொஞ்சம் அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரே ஃப்ளாட்டாக ஒரே தின் சைஸில் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ எல்லா பூரியும் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ ஒவ்வொன்றா நம்ம அந்த பூரியை போட்டு பொரிக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸ்லலாம் ரொம்ப விரும்பி அவா சாப்பிடுவா. இதுக்கு வந்து ஒரு தயிர் பச்சடி இல்லை வெறும் தயிர் கூட, பெரியவாளுக்கெல்லாம் ஊறுகாய் கூட இதோட சேர்த்து நம்ம லஞ்ச் பாக்ஸில் கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியான இந்த பீஸ் பூரியை நீங்கள் எல்லாமும் ட்ரை பண்ணுங்க. இதை பொரிக்கும் போது நம்ம ஆயில் வந்து நல்லா ஹாட்டாக இருக்கணும். அப்போ தான் நம்ம Poori வந்து நல்லா அது உப்பி நல்லா வரும். ரொம்ப கலரும் ரொம்ப கோல்டன் கலரில் ரொம்ப அழகாக வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம எல்லா பூரியும் செஞ்சு முடிக்கலாம். இப்போ இந்த சீசனில் பட்டாணி நிறையா கிடைக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி ஃப்ரெஷ் பட்டாணியில் நம்ம இதை செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பூரியை அருமையான டேஸ்டியான இந்த பூரி நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். பட்டாணி பூரி. இதுக்கு தொட்டுக்க எந்த விதமான ஊறுகாயும் ஆப்டாக இருக்கும். இது தயிரோடையும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை எல்லாரும் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு எழுதி அனுப்புங்க. Let us all meet in our next recipe very soon. Bye.